தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
அங்கே பொண்ணும் பொண்ணு தோழியும் ரெடியான்னு கேட்டு சொல்லு. பக்கத்திலேயே ஒரு மணவரையை போட்டு எங்களுக்கு ஒரு எண்பதாம் கல்யாணத்தை முடிச்சிருவான்.
ஆஹா, பொண்டாட்டியும் புருஷனும் ஒரு முடிவோடத்தே இருக்கியே. எங்க அத்தை மாமா கல்யாணத்தை முதல்ல நடத்தி முடிப்போம், அதுக்கப்புறம் உங்க கல்யாணத்தை ஊரே சேர்ந்து நடத்துவோம். எப்படி நான் சொல்றது?
நடத்துங்கடி நடத்துங்கடி, புதுசா பொண்ணு வாத்து நடத்துங்கடியே. பழைய பொண்ணை பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு.
அது சரி, பக்கத்து ரூம்ல தான் ஆத்தா குப்பமா இருக்கு, அதுகிட்ட சொல்லி பொண்ணு வாக்க சொல்லட்டுமா?
இவ யாரடி இவ வில்லங்க முடிச்சவ? வீட்டுல விளக்க மத்த பூசை வாங்குற பத்தாதுன்னு வீதியில வேற வந்து வாங்க சொல்றியாக்க. போ போ, மாப்பிள்ளைய சீ கழிச்சாச்சு, கூட்டிட்டு வர்றேன் போ போ.
மிக்க மகிழ்ச்சி டவுசரையா. இதுக்கு மேல எங்க கூட ரெண்டு பேசினா என் மண்டை குழம்பிரும். எங்க மன்னவர் மாமாவை கூட்டிக்கிட்டு மணமேடைக்கு வாரீரா?
வாரோம் வாரோம், நீங்க போறோம் போறோம்.
மாமா வந்து சேருங்க, உங்க பொண்ணு உங்களுக்காக வெயிட்டிங்.
உள்ள சொந்தமெல்லாம் சேர்ந்து வந்து திருமணத்தை நடத்துறப்போ அடடா.
வாத்தா அன்னக்கிளி வா வா, என்ன கல்யாணத்துக்கு கிளம்பியாச்சா? ஆமாத்த, வனசா கிளம்பிட்டால என்ன? என்ன நீங்க இன்னும் கிளம்பாம இருக்கீங்க? உங்க பிறண்டு கல்யாணத்துக்கு நீங்க தானே மொத ஆளா போய் நிக்கணும். போக தாத்தா வேணாம், இப்படியே தெரிஞ்சாச்சு. இந்த வாரம் வாரம். என்ன செய்யற, வனசா கிளம்பிட்டாலா என்ன? அவங்கள கிளம்ப சொல்லிட்டு இந்த புள்ளைய நம்ம கிளப்புவோமேனு தலையை பின்னிக்கிட்டு இருக்கேன். இது என்ன ஒரு சவைக்கா இருக்கு? அதை பின்னனா அப்படி பின்னாத, இதை பின்னனா இப்படி பின்னாதேன்னு போட்டு பாடாவோட படுத்துது. அது சரி, இம்புட்டு நாளும் பேத்திமார்களை கவனிக்க ஆள் இல்லையில, அதான் ஒரே தான் கவனிக்க வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பாக்குறாவோல. பாக்கட்டும் பாக்கட்டும், அப்புறம் பேத்திக்கு பார்க்காம யாருக்கு பார்க்க போறியா? ஆமாத்தா, அதோட தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கல்யாணம் எத்தனை மணிக்கா? எத்தனை மணிக்கு தாலி கட்டுறாங்க? ஒன்பதரையில இருந்து பத்தரைன்னு சொன்னாங்க. காலகாலத்துல நீங்களும் இப்ப வாங்க, நேரம் ஆயிடுச்சுல, மணிதான் ஒன்பது இருக்குமே. வாரம் வாரம்மா, இந்த புள்ளைய கூட்டிட்டு நான் வாரேன், அப்புறம் நீங்க வனசாவை கூட்டிட்டு போங்க. அன்னிக்கிளிக்கா கிளம்பிட்டியா வனசா? நேரம் ஆயிடுச்சு, நெடுவழி போன் அடிச்சுக்கிட்டே இருக்கா. கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்க்கா, வா போவோம். பாப்பாவை கூட்டிட்டு வரலையா? அவ சீவி சிங்காரிச்சு கிளம்ப நேரம் ஆகும். அவ அவ அப்பத்தாவோட வரட்டும், இல்லைன்னா அவங்க அப்பாவோட வரட்டும், நம்ம போவோம் வா. நெடுவழி காத்துக்கிட்டு இருப்பல்ல. அதுவும் சரிதே. சரி வா, அப்ப நம்ம போவோம். எத்த பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, நான் போறேன். அம்மா நானும் வாரம்மா. நேரம் ஆயிருச்சு, நீ இன்னும் ட்ரெஸ் பண்ணல, மூஞ்சிக்கெல்லாம் மேக்கப் போடலையில, எல்லாம் போட்டுட்டு அப்புறமே அப்பத்தாவோட வா. அம்மா போய் இங்க நிக்கிறேன். கொஞ்ச நேரம் இருமா, நான் ட்ரெஸ் மட்டும் மாத்திட்டு வரேன். அப்புறமே வாமாக்கா, நேரம் ஆயிடுச்சுன்னு தானே சொல்றேன். அப்புறமே வந்து நீ கிச்சாவோட நல்லா விளையாடு. அப்ப இங்க எனக்கு பலூன் வாங்கி தருவீங்களா? இட்டி எங்க என்ன திருவிழாவா நடக்குது? வளவி கடை பலூன் கடையெல்லாம் இருக்கிறதுக்கு கல்யாணம் கோயில்ல நடக்குது டி, அங்க என்ன இருக்க போகுது? நீ வாங்கி தர மாட்டேன்னு சொன்னா நான் உன் கூட தான் வருவேன். மனசா சரி வாங்கி தரோம்னு சொல்லிட்டு வா, நேரம் ஆயிருச்சு. சரி சரி வாங்கி தரேன். அங்க கோயில்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா வாங்கி தரேன், சரியா? நீ கிளம்பி கிளம்பி ஓடியா, நான் போறேன். நான் கூட்டிட்டு வரேம்மா, நீ முன்னாடி போ. அதான் அத்தை இருக்காள், அத்தை பாத்துக்கிருவாங்க. பூமாரி அப்பத்தா ஓட வா, நான் அம்மாவும் போறோம். அம்மா நானும் வருவேன். டி சொன்னா உனக்கு புரியாதா? எத்த அலமாரியில போய் அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் தேடிட்டு இருக்காதையே, கட்டில் எடுத்து போட்டிருக்கேன், அந்த துணியை எடுத்து மாட்டி கூட்டிட்டு வாங்க.
சரித்தா சரித்தா, நான் போட்டுட்டு வரேன், நீ போ. சரி வா நிக்கிலிக்கா போவோம். வாமா வா.
ஏ நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சேரருது.
இதுவாளி அந்த தேங்காய் உள்ள தட்டை வெரசா எடுத்துட்டு வாமா, ஐயர் கேக்குறாரு என்ன?
வந்துட்டேன் வந்துட்டேன் குப்பமாத்தா.
எம்மா நேரம் ஆயிருச்சுமா, இங்க ஐயர் கத்திட்டு இருக்காரு என்ன, காதுல விழுகுதா?
சாரி குப்பமாத்தா, எதை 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 எதில் எடுத்து வைக்கணும்னு தெரியலையா, அதுக்காண்டி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
சரி சரி கொண்டா கொண்டா, அந்த வரைக்கும் சரிதே.
எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேங்காய், வாழைப்பழம், பூவு, வெத்தலை பாக்கு அப்படித்தானே?
முன்னாடி தேங்காய்க்கு மஞ்சள் பூசாம கொண்டுட்டு வந்திருக்க.
நீங்க பூசணும்னு சொல்லவே இல்லை.
விசேஷத்துக்கு கோயில்ல அதுவும் முகூர்த்தத்துக்கு சாமி கும்பிடுற தேங்காய் மஞ்சள் தேய்க்காம என்னடி வெறும் தேங்காயா கொண்டு வந்து வைக்கிறது? போய் மஞ்சள் தேய்ச்சி எடுத்துட்டு வா.
ஐயோ, மஞ்சள் பொடி எங்க இருக்குன்னு தெரியலையே.
எட்டி நீ மஞ்சள் பொடி கூடவா கொண்டுட்டு வரல? அப்ப என்னதான் சாமான் கொண்டு வந்தியே?
இல்லத்தா இருக்கும், எதுல இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. சும்மா வைப்பமா?
அடி முகூர்த்தத்துக்கு வெறும் தேங்காயை மஞ்சள் பூசாம வைக்க கூடாது. சரி கொண்டா, நான் கோயில்ல பார்த்து எங்கனே எடுத்து பூசிக்கிறேன். நீ போய் அந்த மாலை இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம்ல மாங்கல்யமெல்லாம், அந்த தட்டை தூக்கிட்டு வா.
ம் சரித்தா. அப்ப நீ பூசிக்கிறியா?
நான் பூசிக்கிறேன் பூசிக்கிறேன், நீ போய் அதை பத்திரமா எடுத்துட்டு வா போ.
மொட்டைக்காராத்தாவாவது வந்து இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லலாம்ல. எனக்கு என்னத்தா தெரியும், எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
வீடு வரைக்கும் போயிட்டு வரோம்னு போனா போனவ இன்னும் ஆளை காணோம். சரி அவ வரட்டும், நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு போ. அந்த தாலி சேலை எல்லாத்தையும் எடுத்துட்டு வா போ.
சரி, அதுக்கு ஏதாவது பூசணும்னா சொல்லுங்க, இல்ல அப்படியே கொண்டுட்டு வரவா?
தாலி சேலைக்கு என்னத்த பூச போற? இருக்கிறத அப்படியே எடுத்துட்டு வாடி. இங்க வந்து மாங்கல்யத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும், அதுக்கு பூவெல்லாம் கட்டி விடணும்.
ஓ சரி சரி, அப்ப அப்படியே தூக்கிட்டு வரேன், நீங்களே பாத்துக்கிறங்க.
பாத்துக்கிறேன், போய் எடுத்துட்டு வா போ.
அம்சிகுந்தானி,
ஆ அக்கா,
தாலி சேலை வேட்டிலாம் இருந்துச்சுல, அந்த தட்டை எடுத்துட்டு வா.
ஆ இதோ வரேன்க்கா.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம்.
நேரம் வேற ஆயிருச்சா, இங்க குப்பமா கடந்து கத்து வர செய்வாளே. வீட்டுக்கு வந்துட்டு போகணும்னு வந்தா விட்டா தானே. பிள்ளைய பாரு குட்டிய பாருன்னு அங்கிட்டு ஒரு வேலை சொல்லிடுறாளுக. அப்புறம் எங்கிட்டு நம்ம படக்கு தடக்குன்னு ஓடுறது? ஐயா ஐயா, வீட்டுக்கு வந்த வேலையவே மறந்துட்டு நம்ம வாட்டுக்கு தன்னை மறந்து வரோம். ருக்கு ருக்கு, என்னத்தே? ருக்கு, கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாங்கி வச்ச மோதிர டப்பா இங்க டிவி சாண்டில் இருக்கு, எடுத்துட்டு வாம்மா. இந்த வாரேன். நல்ல வேலை இங்கனையே நாலு ஞாபகம் வந்துச்சு. அங்கனக்குள்ள போய் அப்புறம் துண்டை காணோம் துணியை காணோம்னு நிக்க வேண்டியதே. எத்தே இந்த டப்பாவான்னு பாருங்க. அதேம்மா அதேம்மா, கொண்டா கொண்டா. நல்ல வேலை இங்கனக்குள்ள ஞாபகம் வந்துச்சு, அங்கனக்குள்ள போய் ஞாபகம் வராம. கொடுத்து கொடு. மோதிரம் இருக்கான்னு பாத்துக்கிறங்க. அப்புறம் உங்க பேரங்கிற எங்கிட்ட எடுத்து போட்டிருக்க போறேன். டிவி சாண்டலில இருந்துச்சு, இப்பத்தானே எடுத்து வச்சேன், இருந்தா பாக்குறேன். ஆ இருக்கு இருக்கு இருக்குமா. மாப்பிள்ளை ஒன்று ரெண்டு பேருக்கும் வாங்கின மோதிரம் இருக்கு. நான் அப்போ போறேன், நீ பெருசாவா? நான் வரலைன்னா என்னத்தே, அதான் நீங்க போறியல்ல. குடும்பத்துக்கு ஒருத்த போனா பத்தாது. அம்மா அவ என்ன அடுத்தவளா குடும்பத்துக்கு ஒருத்த போறதுக்கு? என் பெரண்டு ஒரு ஒரு காரி சொந்தக்காரி, அவளுக்கு குடும்பத்துல ஒருத்த போகணுங்கிற. நாளைக்கு ஓம்புள்ள விசேஷத்துக்கு காது குத்தணும்னா எப்படி குடும்பத்தோட வாங்கன்னு என்னன்னு சொல்லுவ? வாமா, எம்புட்டு நேரம் ஆகும், ஒரு வாளி தண்ணி தூக்கி தலையில ஊத்திக்கிட்டு ஓடியா. இல்லத்தே, உங்க பேரனையும் வச்சுக்கிட்டு இருக்கணும்ல.
அங்கனக்குள்ள கொண்டுட்டு வந்து விடு. தூக்கி வச்சுக்கிறதுக்கு எம்புட்டு பேரு. என்ன ஆளா இல்ல புள்ள வச்சுக்கிற? முப்பது நாள் புள்ள மாதிரி இன்னமும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கவும் தான் ஊர்ல ஒருத்தி கூட என்ன எதுன்னு இது பண்ண மாட்டேங்கிறாளுக. மருமகளை வீட்டுக்குள்ள பூட்டி போட்டு சோறு வர்றா பூட்டி போட்டு சோறு வர்றான்னு கண்ணில் காங்க மாட்டேங்கிறான்னு பேசினா நானா வரக்கூடாதுன்னு வச்சிருக்கேன். நீ இல்ல அப்படி இருக்க. போ, ஒரு சேலையை கட்டிக்கிட்டு ஓடியா. சரி தே, வாரேன். ஓடு ஓடு, பொக்குன்னு ஓடு, நேரம் ஆயிருச்சு. அங்கே ஆரம்பிச்சிருவாங்க எல்லாம். ஆ வாரேன் வாரேன். எல்லாத்துக்கும் இழுவைய உன்னை இழுத்து இழுத்துக்கிட்டு ஒரு வேலை வாக்க முணு முணு முணுன்னு மணிக்கணக்கா ஆக்கிக்கிட்டு இருந்தா அப்ப என்னன்னு ஒரு பொம்பளை ஒரு இடத்துக்கு போறதுக்கு படக்குன்னு போறது. நல்லா ஆத்தேன் வந்திருக்காளுக போ. என்ன காலையில எந்திரிச்சதுல இருந்து கோயில்ல ஒரே பாட்டா படிக்குது, என்ன விசேஷம்னு தெரியல. என்னடி உங்க கல்யாணத்துக்கு போகையில இப்படி வெறுங்குடத்தை தூக்கிக்கிட்டு முன்னாடி வர? இப்படி கல்யாணத்துக்கு போறியா? எந்த கல்யாணத்துக்கு போற? யாருக்கு கல்யாணம்? என்னடி இப்படி கேக்குற? அறுபதாம் கல்யாணம் நடக்குதேன்னு அதுக்கு தான் அறக்க பறக்க கிளம்பி ஓடிக்கிட்டு இருக்கேன். அப்ப நீ வரலையா? உனக்கு சொல்லலையா? அறுபதாம் கல்யாணமா? ஆருக்கு அறுபதாம் கல்யாணம்? அடி என்னடி இவ நல்லா கேட்ட. நம்ம அலமேலுக்கும் பெருமாள் மச்சானுக்கும் தான் அறுபதாம் கல்யாணம் நடக்குது. அப்ப உனக்கு சொல்லல? ஆறு அலமேலுக்கு அறுபதாம் கல்யாணமா? என்னடி சொல்ற முட்டைக்காரி? அடி ஆமா அடிங்கிறேன்ல, கல்யாணத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கான். அப்ப உள்ளூர்காரி உனக்கு சொல்லலையா? நீ வரலையா அப்ப? ஆமா எனக்கு சொல்லுவாளுக. எனக்கு நான் தான் ஒண்ணுமில்லாத வெறுஞ்சிருக்கியா போயிட்டேன். என்னையெல்லாம் ஒரு மனுஷன் மதிப்பாளுகள? எனக்கு தான் சொல்லுவாளுக. அவளுக்கு சோத்துக்கு வந்துருவோம்னு கூட சொல்லாம இருப்பாளுக. போயிட்டு போறாளுக போ. எவ வீட்லயே கல்யாணம் நடக்குது, என்ன கர்மமும் நடக்குது, அதை பத்தி எனக்கு என்ன வந்துச்சு? என்ன ஓடி பங்கசம், காலையில இருந்து கல்யாணம் நடந்ததும் போதும், இந்த கறிக்குழம்பு வாட மூக்க தொலைச்சதும் போதும். ஏன் கேக்குற? ஏழெட்டு கிடா ஒட்டு வெள்ளாட்டு கிடா வெட்டி ஊருக்கே சோறு வர்றாலாம். அலமேலும் அலமேலு உருசனும் கல்யாணத்தை சாம ஜாமுன்னு மகால வைக்கணும்னு பிள்ளை ஆசைப்பட்டாகலாம். இவதேன் இல்லை, உள்ளூர் ஜனங்க எல்லாரும் ஒன்று வரும் ஒன்று வராது. காலு முடியாதது கையும் முடியாதது போத பசு வண்டி ஏறி வர முடியாது. எல்லா ஜனங்களுக்கும் சோறு ஓடணும். அதனால நம்ம ஊர் கோயிலில் கிடா வெட்டி சோறு ஓடுவோம்னு கோயிலில் தாண்டி அத்தை ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. காலையில இருந்து கறியை வெட்டுறது என்ன, ஆக்குறது என்ன, பொங்குறது என்ன. அடேங்கப்பா, இன்னைக்கு ஒரு புடின்னு இந்தா கிளம்பிட்டேன்லனா. கறி குழம்ப கிடா வெட்டியா சோறு வர்றாங்க. அப்புறம் அழகு வத்த மையன் அருமை மையன் ஆசையா அத்தாளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு வைக்கிற மையன் சாம்பாரையும் கத்திரிக்காயுமா போடுவேன். ஏழு எட்டு கிடா சரியான சரியான முரட்டு முரட்டு கிடாயா வந்து வண்டியில இறங்குச்சு. அதை பார்த்து பிடித்தேன் நானும் ரெண்டு நாளா சட்டியை காய விட்டுட்டு கிடைக்கேன். இன்னைக்கு போய் அலமேலு வீட்டுல சாப்பிட்ற சாப்பாடு இன்னும் ஒரு வாரத்துக்கு வயிற்றுக்கு தாங்கணுமேனு வயிற்ற காலி பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஆமா அது சரி சரி சரி, போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆமா இப்ப யாரு கறி குழம்புக்கு வீங்கி போய் கிடக்க? கறி குழம்பு குடிக்காத நாள் எங்க, கிழமை எங்க? என் வீட்ல எல்லாம் வெள்ளியும் இல்லாம செவ்வாயும் இல்லாம கறியுந்தே மீனுந்தே நண்டுந்தே எல்லாத்தையும் பார்த்துத்தேன் கிடக்கு. கறி குழம்பு கவிங்கி போய் கிடக்கு. போங்க போங்க, போய் திண்டு கொழுங்க.
அது சரி, நீ நல்லா சொன்னவ. இந்த பங்கச என்ன கறிக்கு மீனுக்குமா வீங்கி சாகிறவ? இவ எப்பேற்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட பணக்காரி. உன் வீட்டில் கறியும் மீனும் மணக்காத நாள் எங்க, கிழமை எங்க? நாங்கெல்லாம் அப்படியே மருமக என்னைக்கு காக்கில கறி எடுப்பா, அதை வெந்து வேகாமையும் ஆக்கி போடுவான்னு திண்ணையில் காவை காத்துட்டு மோப்பம் முடிச்சுட்டு உட்காந்துருப்போம். அப்படி இருக்கிற எங்களுக்கெல்லாம் இப்படி விசேஷ நாட்களில் கறியும் மீனையும் பார்க்கறதெல்லாம் ஆசை தானே. நாங்கள் போய் தின்றுட்டு வாரோம், நீ உன் வீட்டில் தானே ஆக்கி தின்னு. நான் வாரண்டி பங்கசம். ஆட்டுக்கறி அவிச்சு திண்டு ஆறு மாதம் ஆச்சு, கோழிக்கறி பொரிச்சு திண்டு ஏழு மாதம் ஆச்சுன்னு கறியையும் மீனையும் கண்ணால் காங்காம கருவாடை களவாண்டு கொதிக்க வச்சு குடிச்சா இந்த பங்கசம் என்னைக்கு என் வீட்டில் மனத்துச்சுன்னு தெரியல, இவ வந்து பார்த்து சொல்லிட்டு போறா. நல்ல ஆத்தேன் போ, ஊரே சொல்லி கூப்பிட்டவ என்னைய ஒரு வார்த்தை கூப்பிடலையா, அப்ப என்ன ஒரு இதை சொல்ல போயிட்டு போறாளுக போ. அவளுக வீட்டில் திண்டு தானே நம்மளுக்கு வயிறு நிறைய போகுது. இந்த பங்கசம் ரோசக்காரி, யார் வீட்லேயும் ரோசங்கிட்டு போய் சோத்துக்கு காலை சவட்டி போட்டுக்கிட்டு நின்றவ கிடையாதுன்னு இன்னைக்கு நான் காட்டுறேன். ஒரு கிலோ கறி எடுக்கமா, வருத்தமா, குழம்ப வச்சமா, உட்காந்து சாப்பிட்டமான்னு இந்த பங்கசம் இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க கறி சோறை திண்டு திண்டே பொழப்பு ஓட்ட போறேன். அதை இவளுக பார்க்க போறாளுக, பார்க்கட்டும் பார்க்கட்டும். எங்க கல்யாண வீட்டுல யாரையுமே காணா. நம்ம நெடுவாளியக்கா இங்கிட்டும் அங்கிட்டும் சுத்திக்கிட்டு தெரியும், அதையும் காணா. வாழைக்கட்டு சரியான கட்டாவில இருக்கு, இதை தூக்கி தலையில வச்சா நான் தரையோட உட்காந்துருவனே. ஒத்தால எப்படி தூக்கிட்டு போறது? துணைக்கு ஏதாவது ஆள் இருந்தா தேவலையப்பா. இந்த நம்ம தலை நிக்கிறாரு. தலை, ஜீவா தலை, ஜீவா தலை.
ஆ பாவாடை சொல்லுங்க பாவாடை.
என்ன தலை கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே?
இல்ல பாவாடை, கொஞ்சம் பிஸியா இருந்தேன். சொல்லுங்க சொல்லுங்க.
அக்கா வாழை இலை கட்டு தூக்கிட்டு வர சொல்லிச்சு, தூக்கிட்டு வந்துட்டேன். இறக்குறது எப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு கை பிடிக்கிறீங்களா? சேர்ந்து இறக்கிடுவான்.
It's okay பாவாடை, நான் இறக்கிக்கிறேன் விடுங்க.
ஐயோ தலை, நீங்க வேற புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு சும்மா மாப்பிள்ளை கணக்கா சம்முன்னு இருக்கியே. சட்டை வேற ரோஸ் கலரா இருக்கு, கரகர பட்டுச்சுன்னா போகாதே.
It's okay தலை, பாத்துக்கலாம் விடுங்க, நான் தூக்குறேன்.
இல்ல தலை, இல்ல தலை, பரவாயில்ல இருக்கட்டும், நான் வேற யாரையாவது வர சொல்லிக்கிறேன். நீங்க இந்த சட்டையோட போவேணாம், அப்புறம் கரையா போச்சுன்னா தங்கச்சி திட்டும்.
ஒன்றும் ஆகாது பாவாடை, நீங்க ஒரு கை பிடிங்க, இல்லைன்னா சேர்ந்து தூக்குவோம்.
அப்படிங்கிறியே? தூக்கிடலாம், பார்த்து பத்திரமா இறக்குங்க, இல்லைன்னா சட்டையில கரை பட்டுற.
நீங்க தூக்குங்க தலை, ஒன்றும் ஆகாது, தூக்குங்க.
தலை நான் அப்படியே இழுத்து கீழே போடுறேன், டபக்குன்னு பிடிச்சிருங்க. எப்பாடி
கொடுங்க தலை, அப்படியே நான் ஷோல்டர்ல வச்சு கொண்டு போயிடுறேன்.
அவ்வளவு கஷ்டம்லாம் வேணாம் தலை, ஓரத்துல வைக்க சொல்லிட்டாங்க, சமயக்காரவங்க வந்து தூக்கிக்கிடுவாங்க.
ஓ ஓகே ஓகே, சரி வாங்க உள்ள வாங்க. ஒய்ஃபை கூட்டிட்டு வரலையா?
இல்ல தல, பொம்பளைய ரெடி ஆகுறத பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. காலையில ஏழு மணிக்கு குளிக்க போனவ எட்டே முக்காலுக்கு தான் வெளியே வந்தா. மறுபடியும் மேக்கப் போடுறேன்னு உள்ள போயிருக்கா. எத்தனை மணிக்கு வெளியில வர்றான்னு எனக்கே தெரியல. அதான் அடுத்த வேலையை பார்த்துட்டு வருவோமே இங்கிட்டு கிளம்பி வந்துட்டேன்.
அடி செக்க செவந்த அழக கொஞ்சம் செழிச்சு கிடக்கும்
அது என்னமோ உண்மைதான் பாவாடை. ரீல்ஸ்ல சொல்றதெல்லாம் பொய்ன்னு நினைச்சேன், கல்யாணத்துக்கு அப்புறம் தானே தெரியுது எல்லாம் உண்மையான சீனை தான் ரீல்ஸா எடுக்கிறாங்கன்னு.
அப்புறம் என்ன, நாட்டுல நடக்கிறது தானே சினிமாவா வந்துச்சு, இப்ப ரீல்ஸா வருது. நானும் என் பொண்டாட்டியுமே இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஐடி ஓபன் பண்ணிருக்கோம் தல. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பப்ப டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ரீல்ஸ் போடலாம்னு பிளான்ல இருக்கோம். நீங்களும் எங்க சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.
கண்டிப்பா தல, நீங்க எப்படியெல்லாம் உங்க கிரியேட்டிவிட்டியை காட்டுறீங்கன்னு பார்க்கணும்ல.
ஜீவா.
ஆ சொல்லு நூடுல்ஸ் மண்டை.
மாமா வந்திருக்காங்க ஜீவா, வந்து பாரு வா.
அப்பா வந்திருக்காரா? இதோ வரேன் வரேன். எங்க இருக்காரு?
டவுசர் ஐயா கூட பேசிட்டு இருக்காங்க, வா.
தல ஒரு நிமிஷம் இருங்க, அப்பா வந்திருக்காரா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நீங்க போங்க தல, நான் பாத்துக்கிறேன்.
நீ ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க?
ஒன்னும் இல்லையே.
எனக்கு தெரியாதா? என்னன்னு சொல்லு, என்னாச்சு?
ஒன்னும் இல்லை ஜீவா, வா மாமா வந்து பாரு.
ஏதோ ஒன்று இருக்கு, சொல்ல மாட்டேங்கிற, கண்டுபிடிக்கிறேன்.
அப்புறம் கண்டுபிடிக்கலாம், முதல்ல வந்து மாமா பாரு.
ஏய் நூடுல்ஸ் மண்டை, நூடுல்ஸ் மண்டை, என்ன ஆச்சு இவளுக்கு? என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இவ்வளோ வித்தியாசமா நடந்துக்கிறா, பேச மாட்டேங்கிறா, மூஞ்சி பார்த்து சிரிக்க மாட்டேங்கிறா, ஒரு மாதிரி உருன்னு ஏதோ டிப்ரெஸ்டா இருக்காளே, என்ன பிரச்சனையா இருக்கும்?
என்னாச்சு தல?
ஒன்றும் இல்லை பாவாடை.
ஓகே தல, ஓகே தல. இல்ல தங்கச்சி ஒரு மாறிய போகுது, கூப்பிட கூப்பிட என்னன்னு கேட்கலையா, அதுக்காக கேட்டேன்.
இல்லை தல, முந்தின நாள் நைட்டே வரேன்னு சொன்னேன், லீவ் கிடைக்கல, நேற்று நைட்டு தான் வந்தேன், அதனால எதுவும் கோவமா இருக்கான்னு நினைக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே தல, ஓகே தல. கல்யாணம் முடிஞ்சதோட ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டிட்டு போய் ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் வாங்கி கொடுத்தா பிள்ளைய சரியா போயிருங்க. என் பொண்டாட்டிலாம் நான் அப்படித்தான் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அது சரி, ஒய்ஃபை புரிஞ்சுக்கிறதுல டாக்டர் பட்டமே வாங்கியிருப்பீங்க போல் இருக்கு. வர வர பயங்கரமான ஆளா இருக்கீங்க, உங்ககிட்ட தான் நான் ட்ரைனிங் போகணும் போல.
இல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் தல. முப்பது வயசு வரைக்கும் ஒரு ரூபாயிலும் பொண்ணு கொடுக்கல, அதுக்கப்புறம் கிடைச்ச பொண்ணை விட்டக்கூடாதுல்ல, அதான் பார்த்து பார்த்து லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர் தல, சூப்பர் தல. ஒய்ஃபை லவ் பண்றதுல ஒன்றும் தப்பு இல்லை, கண்டினியூ பண்ணுங்க.
ஜீவா.
ஆ அதோ வந்துட்டேன்.
வாசல் தேடி வருத்தம் ஏனடி தருவேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேங்க.
நெடுவழி,
மாலையும் தாலி சிலையும் தானே?
என்ன மாலையும் தாலி சிலையும்?
குப்பை மாத்தா தட்டுல வச்சு மாலையும் தாலி சிலையும் எடுத்துட்டு வர சொல்லிச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
அப்பா அம்மாக்கு நம்ம போட வேண்டிய செயின் வாங்கி வச்சிருந்தோம்ல, அதை எங்க வச்சிருக்க?
கோயில் அத்தை கிழவிக்கு புடவை மாத்திக்கிற ஒரு ரூம் கொடுத்தாங்கல்ல, அந்த ரூம்ல செகண்ட் செல்ஃப்ல தான் ஒரு டப்பாக்குள்ள வச்சு வச்சிருக்கேன்.
கோவில் நாலு பேர் வந்து போற இடம், அங்க போய் வச்சிருக்கேன்ற அறிவு இருக்கா உனக்கு?
எங்க ரூமை பூட்டிட்டேன்.
பூட்டுனாலும் செயினை கொண்டு போய் பொது இடத்துல ஒப்பியா? யார் வேணா வருவாங்கடி, யார்கிட்ட வேணா சாவி இருக்கும். முதல்ல போய் செயின் எடுத்துட்டு வா போ.
அதான் பூட்டி சாவியை நான் தானே வச்சிருக்கேன், யார் உள்ளே போப் போறா?
அது என்ன நம்ம வீடா? கோயில் ரூம் தானே, காணாம போயிடுச்சுன்னா யார்கிட்ட போய் என்னத்த கேப்ப? முதல்ல போய் செயின் எடுத்துட்டு வா போ, நான் கையில வச்சுக்கிறேன்.
குப்பை மாத்த அந்த தட்டு தூக்கிட்டு வர சொல்லுச்சே.
அதை நான் கொண்டு போய் கொடுத்துக்கிறேன், நீ முதல்ல போய் செயின் எடுத்துட்டு வா போ.
சரி, நீங்க ஏன் வேட்டி சட்டை மாத்தாம இருக்கிய? இந்த ட்ரெஸ்ஸோட தான் இன்னைக்கு பொழுதோடவா?
மாத்தலாம் மாத்தலாம், எவ்வளவு நேரம் ஆ போகுது?
எங்க வர்றவுல வாங்கன்னு சொல்லில நீட்டா வேட்டி சட்டையில நின்றா தானே நல்லா இருக்கேன். ஏதோ வேலைக்கார மாதிரி இந்த ட்ரெஸ்ல நிக்கிறிய.
இந்த Dress வேலைக்கார மாதிரி தெரியுதா? இதாண்டி என் அடையாளம்.
உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் அதே அடையாளம் இல்லைன்னு சொல்லல. ஒரு விசேஷ நாளாவது மாதிரி ட்ரெஸ்ஸை மாத்தலாம்ல, இப்படியே தெரியணுமாக்க?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஒழுங்கா போய் செயின் எடுத்துட்டு வா. எந்த வேலையும் உருப்படியா செய்யறது இல்ல.
ஊட்டிட்டு தானே வந்திருக்கோம், சாவி நம்மட தானே இருக்கேன்னு நினைச்சேன். உங்க குணம் தெரியாம வச்சுட்டு வந்தது தப்புதேன். உங்க கையிலேயே கொடுத்து பாக்கெட்ல சொருகியே வச்சிருந்தா நல்லவங்க. விடுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன், கத்தாதியே.
சரி போ போ, நேரம் ஆச்சு.
அப்பா, இந்த மனுஷனோட குடும்பம் நடத்துறது.
நெடுவாளி.
யார் இந்த அபாய குரல்?
கோயிலுக்கு சாமி கும்பிடுவோமேன்னு வந்தேன். என்ன சேலை இலையெல்லாம் கட்டி சூப்பரா நிக்கிறேன்?
நானும் சாமி கும்பிட தான் வந்தேன்.
நீனும் சாமி கும்பிட வந்தியா? நல்லா கிண்டல் பண்ணுவா என் பேத்தி. ஏண்டி எங்க அலமேலுக்கு அறுபதாம் கல்யாணம் நடக்குதா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லல, எங்க மறந்துட்டியாக்க?
உனக்கு சொல்லக்கூடாதுன்னு தானே கிழவி சொல்லாமலே வந்தோம். எப்படி கண்டுபிடிச்சிச்சுன்னு தெரியலையே.
என்னடி நெடுவாளி யோசனை பண்ற? என் பிறண்டுக்கு கல்யாணம் என்கிட்ட சொல்லாம நீங்க நடத்துனா அது எப்படி தக? அவளுக்கு ஒண்ணுன்னா முன்னாடி வந்து நிக்கிறது இந்த பங்கசம் தானே. என்னைக்கோ ஒரு நாள் அங்கிட்டு இங்கிட்டுமா நிக்கையில ஓகையில அடிச்சுக்கிருவோம் பிடிச்சுக்கிருவோம். அதுக்காக சொந்தக்காரி இல்லைன்னு போயிருமா?
ஆத்தா, உங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னுலாம் ஒண்ணுமில்ல, வேலை பிசியில மறந்துட்டேன். எதுவும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க.
பரவாயில்ல பரவாயில்லடி, அவசர கல்யாணம்னா அயத்திருப்பியன்னு நானும் தான் நினைச்சேன். யதார்த்தமா கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு போவோமேன்னு வரேன், ஒரே ரேடியோ சத்தமும் மேல சத்தமுமா கேக்குது. ஆருக்குடி இன்னைக்கு என்னடி காது குத்தா கல்யாணமா என்னடி விசாரிப்போம்னு விசாரிக்கையில அப்பத்தேன் சொல்றாங்க என் பிறண்ட அலமேலுக்கு கல்யாணம்னு. அவளுக்கு கல்யாணம் முடிக்கையில நம்மளுக்கு சொல்லலையே அப்படின்னு யோசனை பண்ணுனே. ஓ மேல கோவப்படுவோம் வந்து சண்டை போடுவோம்னு நினைச்சேன். ஆனா அப்புறம்தான் தெரியுது நீ அயத்திருக்கேன்னு.
ஓ அப்படியா, யதார்த்தமாவா வந்தியே? ஆ சரித்தா சரித்தா, உள்ள போங்க, எனக்கு இந்த வேலை இருக்குன்னு வந்துடுறேன்.
என்னத்த சொல்ல மறந்துட்டோம்னா அலமேலுட்ட கண்டு சொல்லிப்புறாத, அப்புறம் உன்னைய போட்டு திட்டிக்கிட்டு கிடப்பா. ஆயிரத்தை இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் தோஸ்து வத்தியா, அவளுக்கு மனசு தாங்காது. ஈர மனசுக்காரி, எதையும் சொல்லலைனாலும் வைக்கலைனாலும் தாங்க மாட்டா.
ஆ ம் சரித்தா, அதெல்லாம் சொல்லலை சொல்லலை, நீங்கள் உள்ளே போங்க.
கோயிலுக்கு வருவோம்னு காலையில இருந்து சாப்பிடாம கிடந்தேன். அதான் வயித்த பசிக்குது. தாலி கட்டுறதுக்கு முன்னாடி சாப்பாடு விட மாட்டாங்களோ?
என்ன ஆத்தா, சாப்பிட வந்தியா இல்லை சாமி கும்பிட வந்தியா? வந்த உடனே சோத்துக்கு மணக்குது.
இல்லடி, அதான் சொன்னனே விரதம்னு. காலையில இருந்து விரதம் இருந்து வயித்த பசிக்குது, அதான் கோயிலுக்கு வந்துட்டோம் விரதத்தை முடிச்சுக்கிருவோமேன்னு பாக்குறேன். அலமேலு கல்யாணத்துல கல்யாண சாப்பாடு நல்லா மணக்குதுன்னு ஊரே பேசிக்கிறாங்க. வெள்ளாட்டங்கறி நல்லா எல்லாம் ஆட்டுக்கறியோ, அதான் வாசனை ஆளை தூக்குது.
என்னது வெள்ளாட்டங்கறி மணக்குதா? ஏன் ஆத்தா இதானே ஐயனார் கோயில ஆடு வெட்டுறதுக்கு? அம்மன் கோயில் ஆத்தா, நம்ம ஊர் அம்மன் கோயில என்னைக்கு ஆடு வெட்டியிருக்கான்? சுத்த சைவ சாப்பாடு, கத்திரிக்காய் கார குழம்பு முருங்கைக்காய் சாம்பாருன்னு அந்த பக்கம் சைவமா ரெடி ஆகிட்டு இருக்கு. அது தெரியாம நீ வேற. பசிக்குதுன்னா போய் ரெண்டு சாப்பாடை போட சொல்லி சாப்பிட்டுட்டு வா போ.
சாம்பாரா? என்னடி சொல்ற? பொய் சொல்லாத.
பொய் சொல்றதுக்கு என்னத்தா இருக்கு? கோயில்ல கல்யாணம் வச்சிருக்கோம், கோயிலேயே சாப்பாடு போட போறோம். நம்ம ஊர் அம்மன் கோயில என்னைக்கு கறி குழம்பு போட்டிருக்கோம்? கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார் தான். வந்து வாய்க்கு ருசியா சாப்பிட்டுட்டு பாயாசத்தை நக்கிட்டு போ.
ஏதியில ஓவா மொட்டைக்காரி, சொல்லாத கல்யாணத்துக்கு அலையா விருந்தாளியா வந்து இப்படி கறி குழம்புக்கு ஆசைப்பட்டு அசிங்கப்பட வச்சுட்டாளே.
ஆத்தா பசிக்குதுன்னா உள்ள போய் சாப்பிடுதா, சோறுலாம் போடுவாங்க. தா.
வேணாம் வேணாம்மா, நான் தான் விரதத்தில் இருக்கேன்ல, சாம்பாரை சோறை சாயங்காலம் கூட சாப்பிட்டுக்கிறலாம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஓஹோ சரிதா, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன், நீ உள்ள போ. யார் வத்த வேலைன்னு தெரியல, கறி குழம்புன்னு கிளப்பி விட்டுருக்காங்க. எது எப்படியோ இந்த கிழவி முன்னாடி தான் எங்க அத்தை கிழவி கல்யாணத்தை சீரஞ்சிறப்பமா நடத்தணும்னு ஆசைப்பட்டேன். நான் சொல்லாம விட்டது தப்பா போச்சு. ஆண்டவனா பார்த்து எப்படி அனுப்பி விட்டுருக்கான் பத்தியல்ல, இதுதான் விதிங்கிறது. வரட்டும் வரட்டும், இது முகரக்கட்டையெல்லாம் பார்த்து வயிறு எரிஞ்சு சாகுற அளவுக்கு எங்க அத்தை கிழவி கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தணும்.
அன்னைக்கிளி அம்மா அப்பா அறுபதாம் கல்யாணத்துல இந்த அலமேல அசிங்கப்படுத்தணும்னு இந்த மொட்டைக்காரி பார்த்த வேலை தான் நம்மளை இப்படி வந்து கோர்த்து விட்டுருக்கா. அலையா விருந்தாளியா வந்தாச்சு, இனி திரும்பி போனோம்னா நல்லா தெரியாதே. என்ன பண்ணி தொலைகிறது? சாம்பாராவது கிடைச்சிச்சேன்னு போய் தொலைவோம்.
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு டுமுகு.